FTP நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே தமிழர்கள் தங்கள் மொழியை எண்ணி எப்படியெல்லாம் பெருமை கொள்வாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, புறப்பொருள் வெண்பா மாலையில மிக அழகா சொல்லியிருப்பாங்க. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த மொழி தமிழ் மொழி, உலகத்தின் மூத்த குடி தமிழ்குடி என்று சொல்வார்கள். அதே மாதிரி தமிழர்கள் மேலும் சொல்வது என்னவென்றால், 3000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இலக்கணத்தோடு பேசப்பட்ட ஒரே ஒரு மொழி தமிழ் மொழிதான் என்று சொல்வார்கள். இப்படி தமிழர்கள் தங்களுடைய மொழியின் தொன்மையை பல ஆண்டுகளாக பரவலாக பேசக்கூடிய நிகழ்வு இருந்து கொண்டேதான் இருக்கு. சமீபத்துல விவாதத்திற்கு உள்ளான ஒரு நிகழ்வா ஒரு பொருளா பார்க்கணும்னா திராவிட மொழி குடும்பம். திராவிட மொழி குடும்பத்துல தமிழிலிருந்து வந்ததுதான் மற்ற மொழிகள், மலையாளம், கன்னடம், தெலுங்கு போன்ற மொழிகள். இப்படி நம்ம குறிப்பிட்டு பேசணும். இப்படி பேசும்போது பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலங்கள் சொல்வது என்னவென்றால், நீங்க திராவிட மொழி குடும்பத்தை பற்றி பேசுகிறீர்கள், ஆனா தமிழ் தொன்மையானது, உலகிலே தொன்மையானதுன்னு சொல்றீங்களே, இது இந்தியாவுல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு வட மாநிலத்தின் ஒரு மூலையில போய் உங்களால சொல்ல முடியுமா? அப்பொழுதும் நீங்க நாகரிகத்தோடு வாழ்ந்திருக்கீங்களா அப்படின்னு அவங்க நம்ம மீது கேள்வி எழுப்பும் போது அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியாக, ஒரு மிகப்பெரிய பதிலாக நமக்கு கிடைத்ததுதான் கீழடி எங்கள் தாய்மடி. பொதுவா நம்ம பள்ளி பருவத்துல புத்தகங்கள்ல படிச்சிருப்போம், பல விதமான நாகரிகங்கள் இந்தியாவுல இருந்திருக்கு. அதுல சிந்து சமவெளி நாகரிகம், ஹரப்பா மொகஞ்சதாரோ நாகரிகம், இப்படி பல விதமான நாகரிகங்களை நம்ம தொடர்ந்து படிச்சிருப்போம். இந்த நாகரிகங்கள் இருந்த காலகட்டத்துல தமிழர்கள் என்னவா இருந்திருப்பாங்க? தமிழர்கள் குடிசையிலும், இந்த நாகரிகங்கள் இருந்த காலகட்டத்துல தமிழர்கள் என்னவா இருந்திருப்பாங்க? குகையில வாழ்ந்திருப்பாங்களா? மலைப்பகுதியில வாழ்ந்திருப்பாங்களா? அப்படி பல விதமான கேள்விகள்லாம் இருக்குது இல்லையா? இப்பவும் கூட சிந்து சமவெளி நாகரிகம் ஆரிய நாகரிகம் என்ற ஒரு தவறான புரிதல் நமக்கு இருந்துட்டு இருக்கு. அது மிக மிக தவறான ஒரு விஷயம். சிந்து சமவெளி நாகரிகம் கூட தமிழர்கள் நாகரிகம் தான் என்று சொல்லக்கூடிய பல்வேறு விதமான வரலாற்று சான்றுகள் நமக்கு காலம் தொட்டு அறிவியல் ஆராய்ச்சியில நிரூபிக்கப்பட்ட ஒன்றாகவே இருந்துட்டு. சிந்து சமவெளி நாகரிகத்துல தமிழர்கள் வாழ்வியலை உற்றக்கூடிய பல்வேறு விதமான நிகழ்வுகள் ஆராய்ச்சியில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா சொல்லணும்னா விவசாயம் சம்பந்தப்பட்டது, தமிழர் வாழ்வியல் சம்பந்தப்பட்ட கோவில் போன்றவை, அதுக்கப்புறம் மாட்டு வண்டி போன்ற இப்படி பல்வேறு விதமான தொன்மையான நிகழ்வுகள் சிந்து சமவெளி நாகரிகத்துல தமிழர்கள் வாழ்ந்ததற்கான அடையாளமா கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஹரப்பா மொகஞ்சதாரோ நாகரிகத்தை எடுத்து பார்க்கும்போது கூட ஹரப்பா நாகரிகம் கூட தமிழருடைய நாகரிகம்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, அரண் என்றால் அது சிவனை குறிப்பதாகவும், சிவனை அப்பன் என்று சொல்வதால் அரப்பா அப்படின்னு சொல்லப்பட்டதாகவும் இங்க பல்வேறு விதமான பெயர்கள் இருக்கு. இது வெறும் கதை தான். இதற்கு அடுத்துதான் இன்னொன்னு சொல்லுவாங்க, குறிப்பா சிவனுக்கு வந்து 5 அவதாரங்கள் இருக்கு. அது 5 முகங்களா பார்க்கப்படும். அப்ப முகம் 5 ஓதரர், அதுதான் மொகஞ்சதாரோ அப்படின்னு சொல்லப்படுவதாகவும் இப்படி பலவிதமான கதைகள் இருந்தாலுமே கூட சிந்து சமவெளி நாகரிகத்துல தமிழர்கள் வாழ்ந்ததற்கான பல்வேறு அடையாளங்கள் இருந்துட்டு தான் இருக்கு. சரி விடுங்க, சிந்து சமவெளி நாகரிகத்துல இங்கிருந்து இன்னைக்கு வடக்கர்கள் வந்து தமிழ்நாட்டுல வாழலையா, அப்படி அவங்க வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு நம்மளால பார்க்க முடிஞ்சாலுமே கூட தமிழர்களுக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்குது இல்ல. ஏன்னா சிந்து சமவெளி நாகரிகம் வந்து வட மாநிலத்தை ஒட்டி இருக்கு. நம்ம மாநிலத்துல நம்ம தமிழர்கள் வாழ்ந்த பகுதியில தமிழர்களுக்குன்னு ஒரு நாகரிகம் இருந்திருக்கும் இல்லையா? அப்படி பார்க்கும்போது அங்க கிடைச்சதுதான் இப்ப நம்ம மனசார சொல்லக்கூடிய கீழடி எங்கள் தாய்மொழி. இந்த கீழடியானது எங்க இருக்கு அப்படி பார்த்தா மதுரைக்கு தென்கிழக்குல 12 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம் தான் இந்த கீழடியானது. இந்த கீழடியை பத்தி பேசும்போது குறிப்பா ஒரு நபரை விட்டு விட்டு நம்மால பேசிடவே முடியாது. அவர் யாருன்னா அமர்நாத் ராமகிருஷ்ணன். அவர் ஒரு தமிழர். 2013-14 காலகட்டத்துல இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனத்தால தமிழ்நாட்டுல ஒரு சில இடங்களை ஆராய்ச்சிக்கு உட்படுத்தலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படி யோசிக்கும் போது அங்க அதற்கு தலைவரா வந்தவர் தான் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய எத்தனையோ நாகரிகங்களை போய் கண்கூடா பார்த்து அங்க ஆராய்ச்சி உட்புகுத்தி அதன் மூலயமா அவருக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. என்னன்னா, இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மக்களுக்கு நாகரிகங்கள் இருக்கும்போது தமிழர்களுக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்கும் இல்லையா? ஏன்னா தமிழர்கள் வந்து காலம் காலமாக தொன்மை காலத்தோடு நம்ம வாழ்ந்திருக்கோம். அதற்கான பல்வேறு விதமான சான்றுகள் இருக்கு. அப்படி தமிழர்களுக்கென்று ஒரு நாகரிகம் இருந்தால் அந்த நாகரிகமானது வைகை நதிக்கரையில் தான் இருக்க வேண்டும் என்று அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து யோசிக்கிறார். அப்படி வைகை நதியானது தொடங்கக்கூடிய தேனி மாவட்டம் வெள்ளிமலையிலிருந்து ராமநாதபுரம் வரை கிட்டத்தட்ட 293 இடங்களுக்கு ஆராய்ச்சிக்கு உட்புகுத்துறாங்க. அந்த 293 இடங்களில் கிடைக்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு இடம்தான் கீழடி. இந்த கீழடியில என்னென்னலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போதுதான் நமக்கு பல்வேறு விதமான ஆராய்ச்சி கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் கிடைச்சிருக்குங்க. அதுல குறிப்பா சொல்லணும்னா செங்கல்லால் ஆன கட்டிடங்கள். கடந்த கால வரலாறுகள்ல, சங்ககால இலக்கியங்கள்ல எங்கேயுமே மனிதர்கள் வந்து செங்கல் கட்டிடங்கள்ல வாழ்ந்ததற்கான தரவுகளே இல்லை. ஆனா இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தமிழர்கள் நாகரிகத்தோடு மட்டும்தான் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்காக சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வாக கிடைக்கப்பட்டதுதான் இந்த செங்கல்லால் ஆன கட்டிடங்கள். அதற்கடுத்ததா தமிழர்கள் மேலும் நாகரிக வளர்ச்சியோடு நகர வாழ்வியலை மேம்படுத்தி இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு மிக முக்கியமான சான்று எதுவென்றால் சுடுமண்ணால் ஆன கழிவுநீர் குழாய்கள். பொதுவா ஒரு நகரம் எப்படி இருக்க வேண்டும் என்பா அங்க இருக்கக்கூடிய டிரைனேஜ் சிஸ்டம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கணும். அதை வந்து தமிழர்கள் வந்து அந்த காலத்திலே மிக சரியா பயன்படுத்தியிருக்காங்க.
சுடுமண்ணால், களிமண்ணால் ஆன சுடுமண்ணை பயன்படுத்தி ஒரு வட்ட வடிவத்துல பைப் மாதிரி செஞ்சு அப்படியே அடுக்கு அடுக்கு அடுக்கா கொண்டு போய் அதை வந்து கழிவு நீருக்கான ஒரு வாயிலா பயன்படுத்தியிருக்காங்க. இப்படிப்பட்ட பல்வேறு விதமான ஆச்சரியங்களை கொண்டவர்களாக, நாகரிகத்தோடு வாழ்ந்திருக்கிறவர்களாகத்தான் நம்ம தமிழர்கள் இருந்திருக்காங்க. மேலும் அங்க என்னெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பட்டினப்பாலையில ஒரு கூற்று இருக்கு. அந்த கூற்று என்ன சொல்லுதுன்னா, உரைகிணற்று புறச்சேரி அப்படி சொல்லுது. அது என்னன்னா இதுக்கான விளக்கம் அப்படின்னா, அந்த காலத்துல ஆற்றங்கரையோரத்துல வாழ்ந்தவங்க பல்வேறு விதமான உரைக்கிணற்றை பயன்படுத்தி தண்ணீர் எடுத்திருக்காங்க அப்படின்னு பட்டினப்பாலையில ஒரு கூற்று இருக்கு. அந்த கூற்றை மெய்ப்பிக்கும் விதமா கீழடியில பல்வேறு விதமான உரைக்கிணறுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த காலத்துல மனிதர்கள் வந்து உரைக்கிணற்றை பயன்படுத்தி தான் தண்ணீர் எடுத்திருக்காங்க அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. அதற்கடுத்துதான் பல்வேறு விதமான மண் பாண்டங்களும் நமக்கு கிடைச்சிருக்குங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனையோ இடங்கள்ல அகழ்வாராய்ச்சி பண்ணும்போது நமக்கு முதல்ல கிடைக்கக்கூடியது இந்த மண்பாண்டங்களும் மண்பாண்ட ஓடுகள் தான். இதுல என்னங்க ஆச்சரியம் இருக்கு, இந்த காலகட்டத்திலே மண்பாண்டங்களை பயன்படுத்துறாங்க தானே அப்படின்னு பார்த்தோம்னா, அங்க பல்வேறு விதமான வண்ணங்களாலான மண்பாண்டங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. குறிப்பா கருப்பு நிறத்துல, சிகப்பு நிறத்துல, வெள்ளை நிறத்துல கிடைச்சிருக்கு. அதுல குறிப்பா செம்பழுப்பு நிறத்தால் பூசப்பட்ட வண்ண கலவைகளாலான மண்பாண்டங்கள் கிடைச்சிருக்கு. இந்த செம்பழுப்பு நிறத்தை வந்து ரசட்னு சொல்லக்கூடிய ஒரு கலவையை தான் சொல்லுவோம். இந்த கலவையானது எங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பா கொங்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த கலவையானதுதான் ரசட்னு சொல்லக்கூடிய இந்த கலவை. இதை பயன்படுத்தி தான் அங்க இருக்கக்கூடிய மண்பாண்டங்கள்ல மனிதர்கள் பயன்படுத்திருக்காங்க. சரி, ஓகே, கொங்கு மனிதர்கள் வந்து வைகை நதிக்கரையில வாழ்ந்ததுல என்ன ஒரு ஆச்சரியம் இருந்திருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போதுதான், மேலும் அங்க கிடைச்ச மண்பாண்டங்கள் வந்து ரோம பேரரசோடு தமிழர்கள் வந்து வணிக தொடர்பு வைத்திருந்தார்கள் என்பதற்காக அரிட்டேன் ரவுலட்னு சொல்லக்கூடிய இந்த வகையான மண்பாண்ட ஓடுகளுமே வைகை நதி கரையில கிடைச்சிருக்கு. பாருங்களேன், அந்த காலகட்டத்திலேயே தமிழர்கள் வந்து ரோம பேரரசோட வணிக தொடர்பு வச்சிருக்காங்க அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. இதனாலதான் தமிழர்கள் தொடர்ந்து நாகரிகத்தோடு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நம்ம மேலும் மேலும் சொல்லலாம். இதற்கு முன்பா நான் இந்த மண்பாண்டங்களை பத்தி சொன்னேன் இல்லையா, அப்படி அந்த காலத்துல பானைகளை செய்யும் போது குழவர்கள்லாம் என்ன பண்ணிருக்காங்க, இப்பதான் குழவர்கள், அப்ப மனிதர்கள்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அடையாளத்துக்காக அந்த மண்பாண்டங்கள்ல வந்து தமிழ் பிராமி எழுத்துக்களால அவங்களுடைய பெயர்களை எழுதி வச்சிருக்காங்க. எவ்வளவு ஆச்சரியம் பாருங்களேன். மனிதர்கள் நாகரிகத்தோடு வாழ்ந்திருக்கார்கள் என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம்னா, அதை தாண்டி மனிதர்கள் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கு, தமிழ் பிராமி எழுத்துக்களோட எழுதியிருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய பெண்கள் வந்து அவங்களுடைய திருமணம் செஞ்சு போகும்போது அந்த சீதன பாத்திரங்கள்ல அவங்களுடைய பெயரை எழுதி வச்சது ஒரு வழக்கமா இருக்கு. ஆனா இது தொன்று தொட்டு கீழடி அந்த காலத்திலே இருந்திருக்கு. அதுதான் நமக்கு மேலும் ஆச்சரியமா இருக்கு. அப்படி பலவிதமான எழுத்துக்கள் வந்து கீழடியில கிடைச்சாலும் சில பெயர்களுமே அங்க கண்டுபிடிச்சிருக்கப்பட்டிருக்கு.
அப்படி பலவிதமான எழுத்துக்கள் வந்து கீழடியில கண்டுபிடிக்கப்பட்டாலுமே கூட ஒரு சில பெயர்கள் வந்து அங்க பரவலா இருந்திருக்கு. அந்த பெயர்கள் என்னன்னா ஆதன், உதிரன், திசன். இந்த பெயர்கள்லாம் தமிழ் பிராமி எழுத்துக்கள்ல வைகை நதிக்கரை ஓரத்துல வாழ்ந்த மக்கள் வந்து அதிகமா பயன்படுத்தியிருக்காங்க. இனி வர காலகட்டங்கள்ல உங்களுடைய குழந்தைகளுக்கு பேர் வைக்கணும்னா ஆதன், உதிரன், திசன் இந்த பெயர்களை வச்சு பாருங்க. ஏன்னா பண்டை காலம் தொட்டு வாழ்ந்த பெயர் வந்து தமிழ் நாகரிகத்தோடு இருந்த பெயரை உங்க குழந்தைக்கு நீங்க வைக்க போறீங்க. அதற்கடுத்ததான் அந்த காலத்துல வந்து நிறைய பெண்கள் வந்து தங்களை அழகுபடுத்திக்க வேண்டும் என்பதற்காக பளிங்காலான, பவளத்தாலான பல்வேறு விதமான அணிகலன்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதுல குறிப்பா சொல்லணும்னா பச்சை நிறத்துல, மஞ்சள் நிறத்துல, சிகப்பு நிறத்துல இந்த நிறங்களாலான கண்ணாடியாலான அணிகலன்களுமே பயன்படுத்தியிருக்காங்க. அதிலும் குறிப்பா வந்து மர துண்டுகள் இருக்கும் இல்லையா, அந்த மர துண்டுகள்ல வந்து துளையிட்டு அதை வந்து அணிகலனா பயன்படுத்தி அதில் வண்ணம் பூசி இப்படியெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, மேலும் மேலும் ஆச்சரியம் கொடுக்கக்கூடிய ஒன்று என்னவென்றால், அந்த காலத்துல மக்கள் வந்து வெறும் வேலை மட்டும் செஞ்சுக்கிட்டு அப்படியே தங்களுடைய வாழ்க்கையை ஓட்டியிருக்காங்கன்னா இல்ல, என்டர்டெயின்மெண்ட்டுக்காகவுமே தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இருக்காங்க. அப்படியே நம்மால ஒரு சில விஷயங்களை பார்க்க முடியுது. அப்படி நமக்கு கிடைச்சது என்னன்னா, யானை தந்தத்தாலான இந்த தாயக்கட்டைகள் கிடைச்சிருக்கு. ஃப்ரீயா இருக்க நேரங்கள்ல வந்து தாயம் விளையாண்டு இருக்கிறதுக்கான சான்றுகளும் இப்ப நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்ததா பாருங்களேன், சுடுமண்ணாலான பொம்மைகள் செஞ்சிருக்காங்க. இந்த பொம்மைகள்ல வந்து நிறைய வண்ணங்கள் தீட்டி, இப்ப எப்படி குதிரை பொம்மைகள் இருக்கு, அப்படிப்பட்ட அந்த பொம்மைகள்ல வண்ணம் தீட்டி குழந்தைங்களுக்கு விளையாட கொடுத்திருக்காங்க. இப்படி தங்களுடைய நேரங்களை போக்கிக்கிறதுக்கும் அந்த காலத்துல பல்வேறு விதமான வேலைகளை தமிழர்கள் செஞ்சிருக்காங்க. இப்படி கீழடியில பல்வேறு விதமான ஆராய்ச்சியில தமிழர்கள் நாகரிகத்தோடு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கான பல்வேறு விதமான சான்றுகளை ஒரு அறிக்கையா எடுத்து அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து 2017 காலகட்டத்துல மத்திய அரசு கிட்ட ஒப்படைக்கிறாரு. ஆனா இதை மத்திய அரசு ஏற்க மறுக்கிறது. அதற்கு அவங்க வந்து சிம்பிளா ஒரு சில காரணங்கள் சொல்றாங்க. நீங்க சொல்றதெல்லாம் ஓகே தான், ஆனா இங்க கிடைக்கப்பட்ட தரவுகள் எதுவுமே காலத்தோடு ஒன்றிணைக்கப்பட்ட சான்றுகள், அது அறிவியல் பூர்வமான சான்றுகள் வந்து இல்லை, அதனால வந்து இதுக்கான சான்றுகளோடு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி வாழ்ந்திருக்காங்க அது காலகட்டத்தோடு பிரிச்சு சொல்லுங்க அப்படிலாம் சொல்றாங்க. இதை வந்து திரும்ப வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான நிறுவனங்களுக்கு இந்த கீழடியில் கிடைக்கப்பட்ட பொருட்கள் வந்து அகழ்வாராய்ச்சிக்கு உட்புகுத்துறாங்க. அப்படி கிடைக்கும் போது நமக்கு கிடைக்கப்பட்டதுதான் நம்ம சொல்றோம் இல்லையா, இன்னைக்கு தமிழர்கள் வந்து 3000 ஆண்டுகளுக்கு முன்புதான் வாழ்ந்திருக்கார்கள் என்பது அதெல்லாம் இல்லை. தமிழர்கள் கிட்டத்தட்ட 8000 10,000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழர்கள் நாகரிகத்தோடு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கான பல்வேறு விதமான சான்றுகள் வந்து அங்கு கிடைக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது தமிழர்களின் நாகரிகமானது எவ்வளவு சிறப்பாக இருந்திருக்கிறது என்பதை நம்மால பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு மிகப்பெரிய அகழ்வாராய்ச்சிக்கு அங்கீகாரம் கொடுக்க தான் இன்று மத்திய அரசானது தயங்குகிறது அப்படிதான் நம்மால பார்க்க முடியுது. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழர்களுடைய மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. இதற்கு மட்டும் அங்கீகாரம் கிடைத்து விட்டால் இந்தியாவில் இல்ல, உலகத்திலேயே தமிழர்கள் தான் நாகரிகத்தோடு முதன் முதலாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கான நிரூபிக்கக்கூடிய ஒன்றாக கீழடி இருக்கும். அதனால்தான் நாங்கள் தொடர்ந்து சொல்கிறோம், கீழடி எங்கள் தாய்மடி.